முன்னூறு பேரை போட்டா உங்களுக்கு சாகுற வரைக்கும் செத்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து என்ன கொடுக்கணும்? சம்பளம் கொடுக்கணும். காசு எங்க இருக்கு? ஒரு ஓட்டு என்ன தவிர நீங்க வேற யாருக்கிட்டே போட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லி நக்கலா கேட்கிறாரு. ஆனா அந்த அரசு ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்களே கடவுளே வந்து திமுக ஓட்டு போடாதனாலும் கடவுளை எதிர்த்து திமுக தான் வாக்களிப்பார்கள் தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள். அதுக்கு தான் வச்ச ஆப்பு. அரசு போக்குவரத்து கழகம் ஒண்ணு இருக்கு தெரியுமில, டிஎன்எஸ்டிசி, எஸ்டிசிஆர் எஸ்டியூ மாதிரிதான். அது என்னங்க எஸ்டிசி எஸ்டியூ? எஸ்டிசினா கார்பரேஷன், முழுக்க முழுக்க அரசுக்கு சொந்தமான ஒரு நிறுவனம், அரசு நிறுவனம். எஸ்டியூ அரசும் தனியாரும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். தனியாருக்கு தாரை வார்த்து விட்டான். தாரை வார்த்து விட்ட காரணம் என்ன? காரணம் என்ன? திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி டிஎன்எஸ்டிசிக்கு இருபத்தையாயிரம் கோடி இருந்தது. அத திமுக காரங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? ஒரு ரவுண்டா போடுவோம், ஒரு ரவுண்டா போடணும்னா கடனை இல்லாம கூட ஜீரோ கூட ஜீரோ கடன் இல்லப்பா, டிஎன்எஸ்டிக்கு எஸ்டிசிக்கு கடனே இல்ல, ஜீரோ. இவங்க ரவுண்டா என்ன பண்ணாங்க? ஸ்டாலின் அப்பாவுக்கு டேடிக்கு தமிழர்கள் மேல ரொம்ப பாசம் பொங்கிருச்சு. அதனால அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய கடனை ஒரு ரவுண்டா ஐம்பதாயிரம் கோடி போட்டு விட்டார். ரவுண்டா ஒரு ஐம்பதாயிரம் கோடிக்கு என்ன பஸ் ஓடுது, டிக்கெட் என்ன விலை விக்குது, இருந்தாலும் நட்டத்துல ஓடுதுங்க. நான் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை தான். உங்களுக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்லணும். ஆந்திராவிலே அரசு பஸ் ஓடுது, தெலுங்கானால அரசு பஸ் ஓடுது, கர்நாடகால அரசு பஸ் ஓடுது, கேரளாவிலையும் அரசு பஸ் ஓடுது. அங்கெல்லாம் ஒரு கிலோமீட்டருக்கு லாஸ் ஒரு ரூபா லாஸ், ஒன்னா ரூபா லாஸ், ஒன்னே முக்கால் ரூபா லாஸ். ஆனா தமிழ்நாட்டுல நாம இருக்க பாத்தீங்களா, நம்ம பஸ்ல தங்கத்துல செஞ்சு ஓட்டுறாங்க. லாஸ் எவ்வளவு தெரியுமா? ஒன்பது ரூபாயில இருந்து இருபத்தி நாலு ரூபாய் லாஸ் ஓடுது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்துடைய பேருந்து. நான் இப்ப சொல்றேன், நீங்க காக்கி சட்டை போட்டு வாழ்நாள் முழுக்க அரசு போக்குவரத்து கழகத்துல பேருந்து ஓட்டுநரா பேருந்து நடத்துனரா இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல தயவு செய்து தயவு செய்து நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க, வாக்களிங்க. இல்லைன்னா என்ன ஆகும்? ஸ்டாலின் அவர்கள் ரைட்டா முடிச்சாச்சு, முடிச்சாச்சு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், உங்க டிப்போட பாதி கான்ட்ராக்ட் தனியார் கான்ட்ராக்ட், தனியார் கான்ட்ராக்ட். வெளியே சொல்லவும் கம்யூனிஸ்ட்காரங்களுக்கு வெளியே சொல்லவும் முடியாது, சொல்லாம இருக்க முடியாது. ஐயா, இந்த கம்யூனி இந்த இந்த அரசு ஊழியர்களை வச்சுதான் நான் சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கேன், கம்யூனிஸ்ட் சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப இவனுங்களுக்கு அரசு ஊழியம் இல்ல அப்படின்னா எப்படியா எனக்கு காசு வரும்? காசு எப்படி வரும்? வராது. இந்த மாதிரியான சிக்கல்களுக்கெல்லாம் ஒரே தீர்வு தான். நாங்க தான் சொல்றோம், எப்படியாவது வீட்டுக்கு அரசு பணி நாங்க என்ன விவசாய பணி அரசு பணி மாத்திரங்கிறோம், ஆடு மாடு மேய்ப்பதை அரசு பணியாக மாற்றுவோம் என்று சொல்லக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை நாங்க பாதுகாக்க மாட்டோமா? கட்டாயம் பாதுகாப்போம். இருபத்தி ஆறுல போடலன்னு வச்சுக்கோங்க, முப்பத்தி ஒண்ணுல தேர்தல் வரும் பாத்தீங்களா? அப்ப நீங்க தேர்தலை வாக்களிக்கும் போது இந்த காக்கி உடுப்பு போட்டு அரசு சம்பளம் வாங்க மாட்டீங்க, உங்களை தனியாருக்கு வித்துட்டு போயிருவாங்க. இந்த திராவிட திருவாளர்கள் வித்துட்டு போயிருவாங்க. சாமி நம்பணும், நம்பணும். ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தி நாலு ரூபா நட்டை எழுதிட்டு எப்படி நீங்க அரசு ஊழியரா இருப்பீங்க? எப்படி இருப்பீங்க? ஜெயலலிதாவா ஒரே காலத்துல லட்சக்கணக்கான ஊழியர்களை வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்றதுக்கு அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் நடக்காது. ஜெயலலிதாவுடைய வரலாற்றுல மூடி மறைச்சிடணும். டிசம்பர் அஞ்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. கேட்டா தவ வாழ்வா? என்னையா தவ வாழ்வு? சென்னையில போயஸ் கார்டன்ல பெரிய மாளிகை மாதிரி வீடு, கொடநாட்டு வீட்டை நீங்க ஊட்டி பக்கம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, காம்பவுண்ட் சுவரை கூட எட்டி பார்க்க முடியாது சாமி. காம்பவுண்ட் சுவரை எட்டி பார்க்க முடியாது. பங்களா, ரெஸ்ட் ஹவுஸ், கெஸ்ட் ஹவுஸா என்னமோ ஒண்ணு. தேர்தலில் நின்று வெற்றி பெற்று ஜெ ஜெயலலிதா எனும் நான் அந்த நிமிஷத்துல இருந்து திட்டங்களுக்கு நாற்பது பர்சன்டேஜ் கமிஷன் அடிக்கும். கேட்டா நான் ஒரு ரூபா சம்பளம் வாங்குறேன். அப்பாடி அப்பா. வருமானத்திற்கு மீது சொத்து குவித்த வழக்குல அந்த அம்மா கிட்ட இருந்து எவ்வளவு வெள்ளி எடுத்தாங்க தெரியுமா? எண்ணூத்தி எண்பது கிலோ. எண்ணூத்தி எண்பது கிலோ வெள்ளி எடுத்தாங்க அந்த அம்மா கிட்ட இருந்து. தங்கம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தெட்டு கிலோ. இருபத்தெட்டு கிலோ தங்கம் தான் அந்த அம்மா கிட்ட இருந்து எடுத்தாங்க. கேட்டா ஜெயலலிதா வாழும் போது தவ வாழ்வு வாழ்ந்தார். நல்லா இருக்கே அவங்க தவ வாழ்வு, இதுவே தவ வாழ்வாயா? அப்ப தவத்துக்கு என்னையா மதிப்பு இருக்கு? இந்த வரலாறு எடுத்து போடுறான். அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டு, நான் இன்னைக்கு பைபாஸ்ல வரும்போது சிரிச்சுக்கிட்டு இருக்கு எல்லா பக்கமும். தமிழர்களை எட்டு கோடி பேரை நான் எத்தனை வருஷமா ஏமாத்திக்கிட்டு இருக்கேன், செத்து போய் ஒன்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறமும் எனக்கு இன்னும் நினைவஞ்சலி போட்டு மலரஞ்சலி போட்டுக்கிட்டு இருக்கா. தமிழர்கள் நீங்க எல்லாம் என்னைக்குடா திருந்துவீங்களா? அந்த அம்மா கேக்குது, திருந்துவீங்களா? திருந்துவீங்களா? திருந்தணும். எல்லாம் முடிச்சிருவான், ஒண்ணும் கிடையாது. அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர்களுக்கு இதான் நிலைமை. சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க, என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. பள்ளி இருக்கா? சரியான பள்ளி, அரசு பள்ளி இருக்கா? அரசு இல்ல. கேட்டா உங்களை நாங்கள் தான் படிக்க வைத்தோம், நாங்கள் தான் படிக்க வைத்தோம். பேச்சே பாருங்க, பேச்சே பாருங்க. இருபத்தெட்டாயிரம் பள்ளிகளை வைத்து தமிழர்களை படிக்க வைத்த ஒரு மகன், ஒரு தகப்பனாக இருந்து கோடிக்கணக்கான பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுத்தவர் கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதை வரலாற்றிலிருந்து யாரும் யாரும் மாற்ற முடியாது, யாரும் மாற்ற முடியாது.
பல அணைகளை கட்டியவர் காமராசர். அவர் கட்டின காலகட்டத்தில் இருந்த அணைகள் எல்லாம் இது மலம்புழா என்கின்ற அணை பாலக்காடுக்கு போயிருச்சு, கேரளாவுக்கு போயிருச்சு. மங்களம் என்ற அணை கேரளாவுக்கு போயிருச்சு, கேரளாவுக்கு போயிருச்சு. எங்க இருந்தா என்னப்பா மக்கள் தானப்பா வாழ்றாங்க, விவசாயம் தானப்பா பண்ண போறாங்க என்று கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அவரை பார்த்து சொல்றாங்க ஊழல் செய்தார் என்று. முக்தார் என்கின்ற அவர் யூடியூபர், அவர் சொல்றார் அவர் சொல்றார் இதுக்கு இது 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 அவர் நாடார்களுக்கான பிரச்சனை, எல்லா நாடார் சங்கங்களும் போராடுகிறது. யார் யாரெல்லாம் யார் யாருடைய தாய் தகப்பன் தாத்தா எல்லாம் காமராஜர் ஊற்றிய அந்த மதிய உணவின் கஞ்சை குடிச்சு கல்வியில வேலை வாய்ப்புல மேலிருந்து வந்தார்களோ அத்தனை மக்களும் போராடணும், போராடி இருக்கணும். பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. என் தகப்பனார் படிச்சது அவருடைய வீட்டில இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய தொடக்க பள்ளியில, தொடக்க பள்ளியில முதல் முதல் என் எங்களுடைய பரம்பரையிலே பட்டம் வாங்கியது என்னுடைய தகப்பனார் தான். காரணம் என்ன? பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் போட்ட வித்து. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஒருத்தர் படிச்சிருக்காங்கன்னா முதல் தலைமுறை பட்டதாரி ஆயிருக்கிறாங்க, அவங்க குடும்பத்துல அவங்க விளக்கேத்தி வச்சிருக்காங்கன்னா அத்தனை தமிழ்நாட்டு மக்கள் வீட்டிலையும் இந்த கல்வி கண் திறந்து மிகப்பெரிய ஒரு வேலையை செஞ்சவர். ஆசியாவிலேயே ஆசியாவிலே இவரை போல ஒரு தலைவரே கிடையாது, கிடையாது. சாகும் போது வெறும் நூத்தி முப்பது ரூபாய் சட்டப்பையில சாப்பிடுறதுக்கு ஒரு வட்டு, கட்டிக்கிறதுக்கு கலர் வேட்டி துண்டு, சில புத்தகங்கள். அப்படி ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் தமிழ்நாட்டுல. இன்னைக்கும் ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. கையில கட்டி இருக்கக்கூடிய கை கடிகாரம் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல மேல. எப்படிப்பட்டவரை நீங்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் என்று தெரியுதா? தெரியுதா? முக்தாரை பேச வைப்பது யார்? பேச வைப்பது யார்? கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கிறார். நாம் யாரை வேணாலும் பேசலாம், தமிழ் தலைவர்களை யாரைனாலும் தரம் தாழ்த்தி பேசலாம் என்கின்ற ஒரு தைரியம், தைரியம். கருணாநிதி எப்படி பேச முடியுமா? பெரியார் எப்படி பேச முடியுமா? ஈவே ராமசாமியை பேச முடியுமா? அண்ணாவை பேச முடியுமா? பேச முடியாது. காரணம் என்ன? அவர்கள் எல்லாம் தமிழர் அல்லாதவர்கள். அவரை பத்தி பேச முடியாது, பேசக்கூடாது. பெருந்தலைவர் தானே, காமராசர் தானே. யாரு கொடுக்கிற இடம்? யாரு கொடுக்கிற இடம்? எத்தனை இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டை உருவாக்கி, படிப்பு மட்டும் இல்ல, படிச்சு முடிச்சுட்டு வந்த பிள்ளைகளுக்கு வேலைக்கு என்ன செய்வோம் என்று சொல்லி யோசிச்ச மனுஷன், யோசிச்ச மனுஷன். அவரை பத்தி இன்னைக்கு யூடியூப்ல உட்காந்துட்டு ஒருத்தர் நக்கலா பேசிட்டு போறாங்க. நாம எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. அரசு நடவடிக்கை எடுத்திருக்கணும், எடுக்கல.
நீங்க எப்படினாலும் தேர்தலுக்கு வந்து காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு தான் நீங்க பேச முடியும். ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்க அப்பாவாவே இருந்தாலும் கருணாநிதி ஆட்சி அமைப்புன்னு சொல்லி நீங்க தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வாக்கு கேட்க முடியாது. ஒரு பையன் ஓட்டு போட மாட்டான். ஏன்? உங்க அப்பா கருணாநிதியோட லட்சணம் அப்படி, அப்படிப்பட்ட லட்சணம். அதை தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ளணும். மிக கேவலமான ஆட்சி இது, கேவலமான ஆட்சி. இந்த பி கே சேகர் பாபு ஒருத்தர் இருக்கிறாரு, பி கே சேகர் பாபு அவர் சொல்றாரு, நாங்கள் இந்து நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஏகப்பட்ட வேலைகள் செஞ்சிருக்கோம், குடமுழுக்குகள் செஞ்சிருக்கோம். ஆமாஞ்சாமி, இந்த கோயில் இருக்கக்கூடிய சாமி சாமி போட்டிருக்கக்கூடிய விலை உயர்ந்த நகைகள், அங்க இருக்கக்கூடிய ஐம்பொன் சிலைகள், விலை உயர்ந்த சிலைகளை பாதுகாக்கிறதுக்கு அங்க கோயிலுக்குள்ளே வந்து ஒரு சேஃப்டி ரூம் உருவாக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அதுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி மூணு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ வரைக்கும் எவ்வளவு தெரியுமா செலவழிச்சிருக்காங்க? அஞ்சு வருஷமா இது. இப்போ வரைக்கும் சேஃப்டி ரூம் கட்டுறதுக்குன்னு ஒதுக்கி அந்த முன்னூறு கோடி ரூபாய் ரொம்ப சேஃப்டியா இருக்கு. ஒரு கோயில கூட சேஃப்டி ரூம் கட்டலைங்க. ஒரு ரூம், ஒரு கோயில கூட சேஃப்டி ரூம் கட்டல. அந்த அளவுக்கு இருக்கு. கோயில பத்தி இங்க பிரச்சனை இல்ல. அவருக்கு என்னன்னா குடமுழுக்கு பண்ணணுமா, மாலைய வாங்கணுமா, அம்மா துர்கா கிட்ட கொடுத்தோமா, ஆசீர்வாதம் வாங்கணுமா, அப்படிதான். அவ்வளவுதான் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சரோட வேலை, பொறுப்பு வேலை முடிஞ்சு போச்சு. கோயில் நகைகளை பாதுகாப்போம், கோயில் இருக்கக்கூடிய சிலைகளை பாதுகாப்போம். இது நாம சும்மா நாம் தமிழர் கட்சி கார்த்தியா நீ பேச நம்ப முடியாது. நான் பேசல சாமி. Comptroller and auditor general of இந்தியான்னு ஒருத்தர் இருக்கிறார் பாத்தீங்களா, அவரு நீங்க இந்த நாலு வருஷம் செஞ்ச வேலையை தணிக்கை செஞ்சு சட்டமன்றத்துல சமர்ப்பிச்சிருக்காரு. அந்த ரிப்போர்ட்ல இருந்து படிச்சு பேசுறேன், ஒரு துளி கூட போய் கிடையாது. பதில் இருக்கா? அந்த அந்த ஆடிட்டர் ஜெனரல் சொல்றாரு, பதிவு போடுறாரு. என்ன போடுறாரு? சோ மெனி இஷ்யூஸ்ல the government was silent. சைலண்டா தான் இருப்பாங்க. சைலண்டா சைலண்ட் பே ஏதாவது கேள்வி கேட்டா என்னப்பா ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் டிஎன்எஸ்டிசிக்கு கடன் இருக்கு, பேச மாட்டாங்க. என்னப்பா எல்லா மாநிலங்களையும் இத்தனை ஒன்னாயிரம் ரூபாய்க்கு கடன் ஓட்டிட்டு இருக்கு, நீங்க இருபத்தி நாலு ரூபாய்க்கு கடன்ல போயிட்டு இருக்கீங்க, பேச மாட்டாங்க. பதில் தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுமா, வரக்கூடிய இந்த தேர்தல்ல ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ கொடுத்து இந்த மக்களுடைய வாக்குகளை பறித்து, இந்த மக்களுடைய வாக்குகளை பறித்து மேலும் மேலும் இந்த மக்களை வறியவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் வந்தா என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? என்ன நடக்கும்? இயற்கை வேளாண்மை செய்வோம். இயற்கை வேளாண்மையில பண்ண முடியுமாங்க? பண்றாங்க, பக்கத்து மாநிலங்களை பண்றாங்க. நாம ஏன் பண்ணக்கூடாது? நாம ஏன் பண்ணக்கூடாது? இது மாநகராட்சிங்க, இது சிட்டிங்க. இங்க போய் விவசாயம் பேசணும். நேத்து ஒருத்தர் என்கிட்ட வந்து பேசினாப்ல, உங்க அண்ணன் சீமான் சொல்றதெல்லாம் சரியா?
ஆடு மாடு மேய்ப்பன்னு சொல்றாரு. ஏன்னா இப்ப உங்க டிஃபன் பாக்ஸ்ல தயிர் ஊத்தி சாப்பிடுறீங்கல்ல, அந்த தயிர் உங்களுக்கு வானத்துல இருந்து வரலனே, வானத்துல இருந்து வரல. யாரோ ஒருத்தர் மாடு மேய்ச்சி அந்த மாட்டுல இருந்து பாலை கறந்து தயிரா வச்சாதான் உங்க தட்டுல தயிர் வரும், நக்கி சாப்பிட முடியும். அவனைத்தான் உங்களுக்காக தயிர் கொண்டு வரா பாத்தீங்களா? அந்த அந்த ஏழை விவசாயிகளை நாங்க இந்த இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய அரசு பணியாளர்களா மாற்றுவோம் என்று சொல்றோம். இத்தனைக்கு காசு எங்க போவீங்க? காசுக்கு என்ன போவீங்க? எங்கம்மா போவீங்க? எங்க இருக்கு காசு? எங்க இருக்கு? நம்ம இதெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகா இந்த இந்த அணில் குஞ்சுகள் தான். கார்த்திகா நீங்க வந்து சாத்தியம் இல்லாதே பேசுறீங்க, கச்சத்தீவை மீட் பண்ணுங்கிறீங்க, சாத்தியம் இல்லாதே பேசுறீங்க. எதுதான்டா உங்களுக்கு சாத்தியம்? உங்க நடிகர் விஜயை பார்த்து கூட்டல சிக்கி நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போறது சாத்தியமா? சாத்தியமா? அவனுக்கு அது சாத்தியம். விஜய பார்க்க போய் செத்து போறது சாத்தியம், கச்சத்தீவை மீட் பண்ணா சாத்தியம் கிடையாது. அரசு பணி, விவசாய பணி, ஆடு மாடு மேய்ப்பது அரசு பணியா சாத்தியம் இல்ல. இது அவங்களுக்கு சம்பளம் எங்க இருந்து கொடுப்பீங்க இந்த அதிமுக காரங்க? எடப்பாடி பழனிசாமி நாலு வருஷம் எதுக்கு முதலமைச்சரா இருந்தாரு? எதுக்கு அமைச்சரா இருந்தாரு? இந்த மு க ஸ்டாலின் நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இங்க இருக்கக்கூடிய கடன் வாங்குறதுக்காகவே சட்டத்தை திருத்தக்கூடிய ஒரு முதலமைச்சர். எப்படிப்பட்ட சட்டத்தை திருத்திருக்காரு தெரியுமா?